அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது பாலஸ்தீனில் நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு நிகழ்வுகள். Vaigarai Vision, வைகரை அபிஷியல்லையும் ரெண்டுலையும் மாற்றி மாற்றி அதை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு சிறப்பு காணொலி என்றே நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். இஸ்ரேலுக்குள்ளால் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது மிகப்பெரியதொரு பேரழிவில் இருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும். அதற்கு கோடிக்கணக்கான டாலர்கள் வேண்டும், பில்லியன்ஸ் சொல்லக்கூட லட்சக்கணக்கான கோடி டாலர்கள் வேண்டும். இன்னும் வச்சுக்கிடுங்களேன். அடுத்தது இஸ்ரேலில் அமெரிக்காவே இப்போ பெரிய பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அழியிறாங்கிறது ஒரு கான்செப்டு, அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது நிலத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இஸ்லாமும் முஸ்லீம்களும் அங்கே நிறைய சாதித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது. இப்போ நமக்கு தனி பாலஸ்தீனம் என வருகின்ற போது அடுத்தால மேற்கரை வருது. அபிஷியலாக பாலஸ்தீனத்தை ரெண்டாக உடைக்கின்ற போது எந்த அதிகாரமும் இல்லாமல் உடைக்கின்ற போது ஐக்கிய நாடுகள் சபை ஒரு பெரிய அநியாயத்தை செய்து தான் இப்போ இதை கொண்டு வந்தான், இதை இஸ்ரேலை கொண்டு வந்தான். இப்போ இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களும் இஸ்ரேலில் உள்ள அறிஞர்களும் இஸ்ரேலில் மனசாட்சி உள்ள எல்லாரும் முதல் குற்றவாளி ஐக்கிய நாடுகள் சபைங்கிறான், ரெண்டாவது குற்றவாளி பிரிட்டன், மூணாவது குற்றவாளி அமெரிக்கா. இப்படியே வருஷப்படுத்துகிறார்கள். எதுக்கு? நாலாவது தான் இஸ்ரேலே வருது. இந்த கூட்டுப்படுகொலை, இந்த ஷஹீதுகளினுடைய சாதனை 69,000 பேர் தங்களுடைய உயிரை தந்து உலகை உலுக்கி மத்திய கிழக்கை மாற்றி விட்டார்கள். அவர்களுக்கு இறைவன் மிகப்பெரிய கூலிகளை கொடுப்பார். அப்போ இப்போ மேற்கரையை ஃபோக்கஸ் பண்ணும்போது மேற்கரை மக்கள் இந்த காசாவில் நடந்ததால் உற்சாகம் பெற்றிருக்கிறார்களா? நமக்கு தீர்வு ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போராளிகள் குழுக்களிடம் இருக்கிறதா? அல்லது நமக்கு தீர்வு இங்கே அங்கே நம்ம சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு கீழ்ப்படிந்து போகிறது ஒன்று அப்பாஸுடைய பாலிசி, இப்பொழுது பாலஸ்தீன் அதாரிட்டினுடைய தலைவராக இருக்கின்ற அப்பாஸோடைய பாலிசி. இன்னொரு பாலிசி என்னன்னா சும்மா முடிஞ்ச வரைக்கும் ரோட்டில் நின்று போராடிட்டு போகிறது. முதல் பாலிசி என்னன்னா ஹமாஸ் போராளிகள் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டணி பக்கத்தில் நின்றுட்டு அவர்களோடு நின்று போராடுவது. இதில் எதுன்னு வரும்போது அந்த மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு நடந்திருக்கிறது. சப்போஸ் ஒரு எலெக்ஷன் வருது அப்படிதான் அந்த கருத்து கணிப்பை எடுக்க முடியும். நேரடியாக நீங்கள் எதை விரும்புறீங்கன்னு எடுக்க முடியாது. எடுக்கும்போது 69% மக்கள் ஹமாஸ் தான் அடுத்தால மேற்கரையின் பொறுப்பில் வர வேண்டும். அவர்கள் இப்பொழுது அடுத்த எக்ரிமெண்டோட இரண்டாவது கட்டத்தில் இஸ்ரேலை காசாவிலிருந்து விரட்டி விடுவார்கள். அதே போல மேற்கரையில் இருந்தும், மேற்கரை ஜெருசலம் ஜோர்டான் வேலி இவற்றில் இருந்தும் அவர்களை விரட்டுவதற்கு இருக்கின்ற ஒரே வழி போராளிகளுடைய அணுகுமுறைதான்.
69% போட்டிருக்காங்க. இதில் மர்கான் பர்கோத்தி, இவர் இப்போ இஸ்ரேலுடைய சிறையில் இருக்கார், மிகப்பெரிய போராளி. 2004 நடந்த ஒரு யஹ்யா சின்வார் வெளியில் வரணுமா அல்லது மர்வான் பர்கோத்தி வெளியில் வரணுமாங்கிறதுல மர்வான் பர்கோத்தியே ரெண்டு பேரும் எதிரெதிர் அமைப்பில் உள்ளவங்க, ஒரே அமைப்பில் உள்ளவங்க அல்ல. அவர் யஹ்யா சின்வாரை நீ போ, ஹமாஸ் சார்ந்த நீ போ, நான் வந்து ஃபத்தா மூவ்மெண்ட்டை சேர்ந்தவன், நான் வரல, நான் சிறையில் இருந்துக்கிட்டேன், நீ போய் உன்னிட்ட நல்ல திறமையெல்லாம் இருக்கி ஆக்கிரமிப்பை அகற்றுன்னு சொன்னார். அந்த யுத்தம் இப்போ எங்கே வந்து நிற்கிது அப்படிங்கிறத உங்களுக்கு தினமும் ஒரு அப்டேட் வழியாக சொல்லியிருக்கேன். இந்த மர்கான் பர்கோத்தியை வந்து பாலஸ்தீனத்தினுடைய பொறுப்பை ஒப்படைக்கலாமா ஹமாஸோட ஒப்படைக்கலாமான்னு கேட்டால், ஹமாஸ் 69% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், மர்வான் பர்கோத்தி 49% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அப்போ பேர் அப்படி கருத்து சொல்கிறாங்க. அப்போ ஹமாஸு அல்லது மர்வான் பர்கோத்தி ரெண்டரும் ஒரே ஐடியாலஜியில் உள்ளவங்க. அதை வந்து யஹ்யா சின்வாருடைய விடுதலையில் மர்வான் பர்கோத்தி என்ன சொன்னாருங்கிறத வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தால அப்பாஸு 8% மக்கள் தான் அப்பாஸே நீடிக்கலாம், இஸ்ரேலுக்கு அடிவரடியாக இருக்கக்கூடியவன் 8%ங்கிறது ஒன்றுமே இல்லை, அவனை தூக்கி 8% மக்கள் 100% மக்களும் அப்பாஸு பதவி விலக வேண்டும்னு சொல்கிறாங்க. 8% நான் ஆதரிக்கலை, தவறான தகவல் அது. அப்பாஸு பதவி விலக வேண்டும். இனி அப்பாஸோடைய ஃபத்தா மூமெண்ட்ல இருந்து தனியாக வந்து அவங்க அந்த ஃபத்தா அல் ஃபத்தா அடிக்கடி காசாலையும் சண்டைக்கு வந்தாங்க. அவங்களையும் ஒரு 30% மக்கள் இருந்தால் இருந்துட்டு போட்டுங்கிறாங்க. அப்போ இந்த ஒரே ஐடியாலஜியில் உள்ளவங்களே 100%க்கு மேலே வந்துடுறாங்க. அப்பாஸு வெளியேற வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்து. அப்போ எது தீர்வுங்கிறத அந்த மக்கள் சரியாக தெரிந்து வைத்து இருக்கிறார்கள். அப்புறம் நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் அல் அக்ஸா பள்ளிவாசல் எத்தனை பேர் தொழுதாங்கன்னு சொல்லுவோம். போன வெள்ளிக்கிழமை 60,000 பேர் தொழுதுருக்காங்க. இப்போ ஜெருசலத்தில் பெரிய கடுபிடியெல்லாம் பண்ணுறான். சும்மா 2000 குடியிருப்பு 3000 குடியிருப்புன்னு மேற்கரையில் போயிட்டே இருக்கு. அப்பாஸ் ஒன்றுமே செய்ய முடியல. அவன் கையில் ஆதிக்கத்தை அதிகாரத்தை கொடுத்தா அவன் இஸ்ரேலு காலில் விழுறான். பெரும்பாலும் போராளிகளுக்கு எதிரான ஒரு கருத்தை தான் நான் வைத்து கொண்டு இருக்கிறான். இருந்தாலும் அவனை மக்களை புறக்கணிச்சிட்டாங்கிறதுல நம்ம அவனை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ ஜெருசலத்தில் அவன் என்ன செய்கிறான், ஜெருசலம் இந்த வெஸ்ட் மேற்கரை இந்த பகுதிகளில் குழந்தைகளை அதிகமாக குறி வச்சு கொலை செய்கிறான். அவன் இதுவரைக்கும் கொலை செய்ததில் 20% குழந்தைகள் என்கிறார்கள் மேற்கரையில். இப்போ மேற்கரையில் நம்ம வந்து உள்ள தாக்குதல்கள் 2000 தாக்குதலுக்கு மேலே போகுது. ஒலிவ் ட்ரீஸுக்கு மேலே 400 தாக்குதல்கள் நடத்திட்டான். அப்போது அங்கேயும் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு போராளிகள் குழுமத்துக்கு வேலை இருக்குங்கிறது தான் அங்கே உள்ள மக்களுடைய முடிவாக இருக்குது. இதனால் ஹூத்திஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹூத்திஸ் வந்து சவுதி அரேபியா, அமெரிக்கா, இஸ்ரேல் 3 பேரும் சேர்ந்து அங்கே வந்து என்ன செய்யிருக்காங்க, உளவு மக்களுக்கிடையே உளவு எடுக்கிற வேலையை செய்திருக்காங்க. அவங்களை இப்போ ஸ்பாட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னா, அதுலேயும் வந்து அவங்களுடைய இராணுவ தளங்களை பற்றின தகவல்களை இவங்க சேகரிச்சிருக்கேன். அதை இப்போ இவங்க கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளால இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் போச்சா என்னன்னு தெரியல. ஆனால் அமெரிக்கா ஒரு போர் நிறுத்தத்தை அடி வாங்கின உடனே போர் நிறுத்தம்ட்டான், நாங்கள் அடிக்க மாட்டோப்பா அதனால் நீங்கள் அடிக்கலைன்னு. ஹூத்திஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போர் நிறுத்தம்லாம் ஒன்னாட்ட உட்காந்து பேசி கையெழுத்தெல்லாம் போடல, அடிச்சா திரும்ப அடிப்போம். இப்போ போர் நிறுத்தம் ஹூத்திஸுக்கும் அமெரிக்காங்க எப்படி இருக்குன்னா, அமெரிக்கா அடிக்க மாட்டான், அதனால ஹூத்திஸ் அடிக்க மாட்டாங்க, அப்படி இருக்கு. ஆனால் காசாவில் போர் நிறுத்த மீறல்களை நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிக்கை விடுகிறார்கள். இப்போ இஸ்ரேலு அழிஞ்சு போவோம், அதை காப்பாற்றணுங்கன்னு முயற்சி எடுக்கிறவங்கெல்லாம் ஹூத்திஸுடைய தாக்குதல் ஏற்படுத்தினதான் மிகப்பெரிய இதாக சொல்கிறாங்க. மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு விட்டது. குறிப்பாக அவர்களோட பொதுமக்கள் அழிக்கலே தவிர இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை அழித்து விட்டார்கள். இன்னும் அரபு நாடுகள் அதன் வழி அரபு நாடுகள் பணத்தை அள்ளி அமெரிக்கா கொடுத்து, அமெரிக்கா வந்து அதை கொடுத்தாலும் பாதுகாக்க முடியாத அளவுக்கு பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், உண்மையான கணக்கு என்ன என்பதை சொல்கிறோம். வாய்கிருந்தவா சொல்கிறார்.